நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் 2. இன்றைக்கு நம்மளுடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் நமக்காக திருமதி ஜெயந்தி மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஸோ நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கீங்க.
ஆமாம், ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு உங்களோட ட்ரெஸ் தான் மேட்சாக இருக்குது.
ம். ஓ, கேரட் எடுத்து வச்சுருக்கீங்க.
கேரட். எஸ்.
ஸோ எப்படி மிஸ் பண்ணீங்க?
எப்பவுமே என்னையே கலாய்க்கிறீங்கல்ல, சரி ஒரு சேஞ்சுக்கு இருக்கட்டுமே தான்.
சரி மேம். ஸோ
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி வச்சு சப்பாத்தி.
ஓ சூப்பர் மேம். எனக்கு சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ம்.
அடுத்தது கேரட் வச்சு பால் கறி. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான்.
ஓகே. ம்.
இது வந்து நான் யார்கிட்ட கற்றுனேன், இது ஒரு மலையாளி தான். அவங்களும் ஒரு மலையாளி, என்னோடய ஃப்ரெண்டு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு சப்பாத்திக்கு இந்த கேரட் பால் கறி தான் பண்ணுவாங்க.
ஓ ஓகே.
ஸோ இது வந்து எனக்கு வந்து கேரட்டு பிடிக்கும், தேங்காய் பால் பிடிக்கும். இது அந்த தேங்காய் பால் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம்.
ஓ ஓகே.
ரெண்டும் சேர்த்து செய்யும்போது கேட்கவே வேண்டாம் இல்லையா?
ஆமாம்.
ஃபஸ்ட்டு இப்போ சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சிடலாம்.
சரி மேம்.
இதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு ஸ்மாஷ் பண்ணி ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன்.
ம். ஓகே.
அடுத்தது இதில் கோதுமை மாவு போட்டுக்கலாம். இதுக்கும் நமக்கு அளவெல்லாம் இல்லை, நம்மளுக்கு அந்த மாவு பதம் வந்தால் போதும்.
ம்.
தேவைப்பட்டால் நம்ம அதிகம் இன்னும் கூட மாவு போட்டுக்கலாம். இதில் உப்பு கொடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இதோட இந்த கேரட் சப்ஜி இல்லாமல் வேறு ஏதாவது வச்சு ட்ரை பண்ணியிருக்கீங்களா மேம்?
நிறைய இந்த கீரை ஐட்டம்லாம் நிறையவே பண்ணுவேன்.
ஓகே.
ஆமாம், இந்த இது நம்ம புதினா இருக்குது இல்லையா, அதில் கூட பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் இந்த வெந்தயக்கீரை இருக்குது, அதில் சிறுகீரையில் அது நல்லா பொடியாக நறுக்கிட்டு இந்த சப்பாத்தி மாவோட போட்டு மிக்ஸ் பண்ணி அது மாதிரி சாப்பிட்லாம். அதுக்கெலாம் சைட் டிஷ் கூட தேவையில்லை, நல்லாவே இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்குல பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் எண்ணெய் வேணும். இது ஒரு 5 மினிட்ஸ் போல் அப்படி இருக்கட்டும்,
சரி.
இப்படியே இருக்கட்டும்.
ம்.
இப்போ வந்து நம்ம கேரட் பால் கறி பண்ண போகிறோம். லைட்டர் கொடுங்க.
இந்த டிஷ்ஷு பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம்.
ஓகே.
இது வந்து ஒரு கேரளா ஸ்டைல். ஸோ நான் இப்போ ஒரு கேரளாக்காரங்கிட்ட இருந்தால் இந்த டிஷ்ஷையே நான் கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
ஸோ இது தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
மோஸ்ட்லி அவங்க தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா புரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்க போகிறோம்.
ம்.
கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதில் இருக்கிற ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், கேரட்டு, தேங்காய் பால், ஸோ எல்லாமே சேர்ந்து ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தேங்காய் பால். ம்.
இது வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு.
ம்.
இப்போ நம்ம தக்காளி போட்டுக்க போகிறோம்.
சக்கரவள்ளி கிழங்கு வச்சு பண்ண போகிற அந்த சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ரெண்டும் சேர்த்து எண்ணெய் விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஊற வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த கேரட் வச்சு செய்கிற பால் கறிக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்காங்க. நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்காங்க. ஸோ அதோட வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணி வதக்கிட்டு இருக்காங்க.
இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும்.
ம். ஸோ இந்த ரெசிபி எதோடலாம் காம்போ சூப்பராக இருக்கும் மேம்?
இது வந்து மோஸ்ட்லி சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி ஐட்டம்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம இட்லி தோசைக்கு இது செட் ஆகாது அந்த அளவுக்கு.
ஓகே.
சப்பாத்தி பூரிக்கு நல்லா.
இடியாப்பம் அந்த
இடியாப்பத்துக்கு மேட்ச் பண்ணி சாப்பிட்லாம். பட் அது கூட சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. மோஸ்ட்லி இடியாப்பத்துக்கு நம்ம வீட்டிலலாம் தேங்காய் பால் கேட்பாங்க, இல்லைன்னா ஆட்டுக்கால் பாயா. Non-Veg சாப்பிட்ற நாளாக இருந்தால் ஆட்டுக்கால் பாயா கேட்பாங்க, வெஜ்ஜு சாப்பிட்ற நாளாக இருந்தால் தேங்காய் பால் கேட்பாங்க. என்றைக்குமே நம்ம சாதாரண பால் வச்சிடவே கூடாது. இது என்ன புதுசாக இருக்குது, தேங்காய் பால் இல்லையா அப்படின்வாங்க.
நீங்கள் அப்படி பழக்கியிருக்கீங்க எல்லாரையும்.
பழக்கிட்டேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேரட் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு கப் அளவுக்கு. கேரட்டில் இருக்கிற அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும்.
ம்.
அதே நேரத்தில் கொஞ்சம் கேரட்டும் நமக்கு வேகணும்.
ஓகே.
கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் இதில்.
ம்.
கேரட் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். அதில் இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
ம். ஸோ இதுவும் துருவி போட்டுக்கலாம், சீக்கிரமாக குக் ஆகிடும்.
ஆமாம், குக் ஆகிடும். நார்மலாகவே கேரட் சீக்கிரமாகவே நம்மளுக்கு குக் ஆகிடும். நம்ம துருவி போட்டிருக்கறதுனால சீக்கிரமாகவே குக் ஆகிடும்.
ம்.
ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம கேரட் நல்லா வெந்திருக்கு.
ஓகே. ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பால் இதில் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பால் நல்லா நம்ம தாராளமாக இதில் ஆட் பண்ணலாம். தேங்காய் பால் விட்டு ஒரு கொதி வரட்டும்.
ம்.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நல்லா ஒரு மழை சாரல் போல் மிளகுத்தூள் போட போகிறோம்.
அழகுக்கு வந்து ஒரு வர்ணனை.
கொஞ்சமாக கருவேப்பிலை. மிளகுத்தூள் போட்டு நல்லா கொதிச்சிருச்சு.
ம்.
கருவேப்பிலை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நம்மளுக்கு கேரட் பால் கறி ரெடி ஆகிடுச்சு, கேரளா ஸ்டைலில்.
ம். சார், கேரட் பதிலா வேறு ஏதாவது காய் போட்டு செஞ்சு பார்த்துருக்கீங்களா மேம்?
இல்லை, இது வந்து நான் கேரட் போட்டு தான் பண்ணியிருக்கேன். வேறு எந்த வெஜிடபிளும் இது வரைக்கும் போட்டு பண்ணதில்லை. ஏன்னா அது கேரட் போடும்போது தான் அந்த ஒரு ஸ்வீட்னஸ் அதில் தெரியும். தேங்காய் பாலுக்கு அந்த கேரட்டை கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம். ஓகே.
இப்போ நம்ம மாவு பிணைஞ்சு வச்சு ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் சப்பாத்தி போடலாம்.
நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு மேம்.
சாஃப்ட் ஆகிடுச்சு.
ம்.
இதை வந்து இப்போ நம்ம லைட்டாக அந்த மாவில் டச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு நல்லா ஷேப்லாம் வரும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஷேப்லெஸில் தான் இருக்கும்.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் இதை சொல்கிறீங்க மேம். நான் எப்படியா நான் வர வைப்பேன் அப்படின்னு அதுக்கு ஏதாவது கட்டர் கிட்டர் வச்சு.
ஏன்னா இல்லை நோ ஏன்னா நம்ம இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ அதனால தான்
ஸோ தின்னாவே திரட்ட முடியுமா இல்லை கொஞ்சம் திக்கா?
ரொம்ப தின்னால மீடியமாக நம்ம எப்போவுமே சப்பாத்தி எப்படி பண்ணுவோமோ அது மாதிரியே பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சப்பாத்தி வந்து உங்களுக்கு ஹார்டாகவே ஆகாது.
ம்
எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும்.
ம் ம்
ஆயில் கொஞ்சம் கொடுத்துருங்க. எங்கள் வீட்டில் நான் சப்பாத்திலாம் பண்ணேன்னா ஒரு ஆள் தான். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சப்பாத்தி திரட்டுவாங்க, ஒருத்தர் சுடுவாங்க.
ஆமாம்.
நம்ம வீட்டில் அப்படி கிடையாது. ஒரே ஆள் தான் அப்படியே சப்பாத்தி திரட்டிக்கிட்டே சுட்டுக்கிட்டே இருப்பேன் நான். இது வேகும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த சாஃப்ட்னஸ் எவ்வளோ இதுவாக இருக்குது.
ம்
நான் எப்போவுமே சப்பாத்தி பண்ணும்போது எண்ணெய் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ம் ஓகே.
அது கடைசியில் தான். அது மற்றவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் வந்து எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் எண்ணெயை சுற்றி விடவும் மாட்டேன்.
ம் தேய்ச்சிடுவீங்க.
இந்த அதாவது நம்ம வீட்டில் ஆமாம் மேலே லைட்டாக தேய்ச்சி விடுவேன், அவ்வளோதான்.
ம்
அந்த கரண்டியை லைட்டாக தேய்ச்சி விட்டுடுவேன். இது சக்கரவள்ளி கிழங்குன்றதுனால சும்மா கூட சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும்.
ம் ஆமாம். ம்
ஒரு போலி பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த ஒரு ஃபீல் வருதா, ஞாபகம் வருதா?
உண்மையா. ஆமாம் மேம்.
அவ்வளோதான், எடுத்துடலாம்.
இது சாப்பிட்டு பாருங்க மீனாட்சி, எப்படி இருக்குன்னு.
Thank you ma'am.
சுட சுட சாப்பிடுங்க.
ஸோ இன்றைக்கி ஜெயந்தி மேம் வந்துட்டு கேரட் வச்சு பால் கறியும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சப்பாத்தி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காம்போ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது மேம். Excellent ma'am.
தேங்க்யூம்மா.
கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க இந்த கிழங்குலாம் அவாய்ட் பண்ணுவாங்க. அண்ட் இந்த மாதிரி செய்யும் போது அவங்களுக்கு தெரியும் செய்யாது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி சும்மாவே அப்படியே ஃபாயில் பேப்பரில் நம்ம ரோல் பண்ணி கொடுத்துட்டாலே
நம்ம இதை ரொம்ப செய்து வச்சுட்டோன்னா கூட, காலையிலே செய்துட்டா கூட ஈவினிங் வரைக்கும் கூட அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும், நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 ஸோ அதே மாதிரி பால் கறியும் ரொம்ப மைல்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இன்றைக்கி ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. Thank you so much ma'am.
தேங்க்யூம்மா.
சக்கரைவள்ளி கிழங்கு சப்பாத்தி செய்யும் முறை. சக்கரவள்ளி கிழங்கை நன்கு வேக வைத்து மசித்து எடுத்துக்கொள்ளவும். இதோடு கோதுமை மாவு, உப்பு சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்திற்கு பிசைந்து தவாவில் சுட்டெடுத்தால் சுவையான சர்க்கரைவள்ளி கிழங்கு சப்பாத்தி தயார். கேரட் பால் கறி செய்யும் முறை. ஒரு தவாவில் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, கேரட், மஞ்சள் தூள், சிறிதளவு தண்ணீர் சேர்த்து நன்கு வேக விடவும். இதோடு உப்பு, தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்தவுடன் மிளகுத்தூள், கருவேப்பிலை தூவி இறக்கினால் சுவையான கேரட் பால் கறி தயார். ஓகே வீவர்ஸ், இன்றைக்கு நமக்காக ஜெயந்தி மேம் சூப்பரான ஒரு காம்போ ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.